விஜயகுமார் மஞ்சுளா தம்பதியோட பொண்ணு vanithavijaykumar தன்னோட உறவினர்கள் கூட பிறந்தவங்க கூடலாம் ஒட்டாமல் தனியாகவே இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். வனிதாவோட வாழ்க்கை சர்ச்சைகள் மற்றும் விமர்சனங்கள் நிறைந்ததுன்னு அறியப்பட்டாலும் அவங்களோட அசாத்திய துணிச்சல் பற்றி யாருமே பேசுறதில்ல. வனிதாவுக்கு ஆகாஷ் அப்படிங்கிறோட கடந்த டூ தௌசண்டில் கல்யாண நிலையில் திருமணமான ஒரே வருஷத்தில் இவருக்கு ஸ்ரீஹரி என்கிற மகன் பிறந்தார். பின்னர் Jovika பிறந்த ஒரே வருடத்தில் ஆகாஷ் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக டூ தௌசண்ட் செவனில் ரெண்டு பேரும் விவாகரத்து வாங்கிட்டாங்க. விவாகரத்து வாங்கின அதே வருஷம் ஆனந்த் ஜெயராஜன் அப்படிங்கிற ரெண்டாவது கல்யாணம் பண்ண வனிதா அவரிடமிருந்து டூ தௌசண்ட் டுவெல்ல டைவர்ஸ் வாங்கிட்டார். இந்த தம்பதிக்கு ஜெயனிதா என்கிற மகள் பிறந்தாங்க. இதுக்கப்புறம் வனிதா சொந்த வாழ்க்கையில் பல போராட்டங்களை சந்திச்சாங்க. மகன் ஸ்ரீஹரி தன்னோட தான் வளரணும்ட்டு சட்ட போராட்டம் நடத்தின அப்புறம் அவர் அப்போ ஆகாஷ் கிட்ட தான் வளர விரும்பியிருந்தால அவர் கூடவே போயிட்டார். இதுக்கப்புறம் வனிதா தந்தைக்கு சொந்தமான வீட்டில் தங்கியிருந்த நிலையில் அங்கிருந்தும் பல பிரச்சனைகள் காரணமாக வெளியேற்றப்பட்டாங்க. மனதளவில் இதை மாதிரி பல பிரச்சனைகளால் வனிதா பாதிக்கப்பட்டாலும் ரொம்ப தைரியமாக எல்லாத்தையும் எதிர்கொண்டு இன்றைக்கி ஒரு நல்ல நிலைக்கு வந்திருக்காங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு திரும்ப ஒரு ரவுண்டு வந்த வனிதா Cinema, Serial, நடிப்பு, ரியாலிட்டி ஷோ, சமையல் கலைஞர், ஃபேஷன் ஸ்டைலிஸ்ட்டுன்னு பல்துறை வித்தகராக கடினமாக உழைக்கிறாங்க. தன்னோட ரெண்டு பெண் குழந்தைகளையும் பல்வேறு ஏசல் பேச்சுகளுக்கு மத்தியில் வளர்த்து ஆளாக்கியுள்ள வனிதாவுக்கு ரூபாய் ஏழு புள்ளி அறுபத்தி மூணு கோடி சொத்து மதிப்பு இருப்பதாக சொல்லப்படுது.